காருக்குள்ள ஒன்பது சவர நகை, பத்து சவர நகை வச்சிருக்கீங்க. அப்புறம் என்ன மண்ணாங்கட்டிக்கு காரை இன்னொருத்தர்ட்ட கொடுத்து நீங்க பார்க் பண்ண சொன்னீங்க? அதே நபர் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்றாங்க, முகத்தை எல்லாம் மறைச்சுக்கிட்டு அந்த தாயோட நின்று சொல்றாங்க, எங்க அம்மா வயதானவங்க, அதனால காருக்குள்ள நாங்க கழட்டி வச்சுட்டு வந்தோம். நம்ம ஒரு வேலட் பார்க்கிங், அதாவது காரை கொண்டு போய் இன்னொருத்தர் நிறுத்திட்டு வருவாங்க பார்க்கிங்ல. அப்படி இருக்கும்போது காருக்குள்ள பர்ஸ் இருக்கா எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, நீங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி தான் நம்மள்ட்ட காரையே வாங்குவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் காருக்குள்ள ஒரு ஐநூறு ரூபா ரூபா இருந்தா கூட நம்ம பார்த்து கவனம் எடுத்துக்க வேண்டியது நம்மளுடைய தார்மீக பொறுப்பு. ஆனா அந்த காருக்குள்ள பத்து சவர நகை இருந்தது அப்படின்னா நீங்க என்ன மன்னார் குடிக்கி நீங்க அந்த காரை வந்து அவர்கிட்ட கொடுத்தீங்க? காரை வந்து இவங்க வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்களா, அவர் வலுக்கட்டாயமா வாங்கிட்டு போய் நான் நிறுத்துறேன்னு சொன்னாராம். நீங்க அவ்வளவு பொறுப்பு, அவ்வளவு உங்களுக்கு உங்க நகை மேல அக்கறை இருந்தது அப்படின்னா நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? காரெல்லாம் தர முடியாது தம்பி, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தானே நீங்க சொல்லியிருக்கணும். ஆனா காரை கொண்டு போய் நீங்க நிறுத்த சொல்லியிருக்கீங்க. உங்க கூட ஓட்டுநர் வந்தாரா வரலையா, இல்ல வந்திருந்தாருன்னா அந்த ஓட்டுநர் எங்க? அப்படி ஒருவேளை காரை நீங்க தான் ஓட்டிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களால ஏன் பார்க்கிங்ல போய் போட முடியல? நீங்க ஏன் கோவில் வாசலை வந்து நிறுத்துனீங்க? சாமியை ஏன் குறுக்கு வழியில பார்க்கணும்னு நினைச்சீங்க? இப்படி எண்ணற்ற கேள்விகள் தொடர்ச்சியா எழுந்துகிட்டே இருக்கு. காருக்குள்ள ஒன்பது சவர நகை, பத்து சவர நகை வச்சிருக்கீங்க. அப்புறம் என்ன மண்ணாங்கட்டிக்கு காரை இன்னொருத்தர்ட்ட கொடுத்து நீங்க பார்க் பண்ண சொன்னீங்க? அதே நபர் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்றாங்க, முகத்தை எல்லாம் மறைச்சுக்கிட்டு அந்த தாயோட நின்று சொல்றாங்க, எங்க அம்மா வயதானவங்க, அதனால காருக்குள்ள நாங்க கழட்டி வச்சுட்டு வந்தோம். நம்ம ஒரு வேலட் பார்க்கிங், அதாவது காரை கொண்டு போய் இன்னொருத்தர் நிறுத்திட்டு வருவாங்க பார்க்கிங்ல. அப்படி இருக்கும்போது காருக்குள்ள பர்ஸ் இருக்கா எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, நீங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி தான் நம்மள்ட்ட காரையே வாங்குவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் காருக்குள்ள ஒரு ஐநூறு ரூபா ரூபா இருந்தா கூட நம்ம பார்த்து கவனம் எடுத்துக்க வேண்டியது நம்மளுடைய தார்மீக பொறுப்பு. ஆனா அந்த காருக்குள்ள பத்து சவர நகை இருந்தது அப்படின்னா நீங்க என்ன மன்னார் குடிக்கி நீங்க அந்த காரை வந்து அவர்கிட்ட கொடுத்தீங்க? காரை வந்து இவங்க வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்களா, அவர் வலுக்கட்டாயமா வாங்கிட்டு போய் நான் நிறுத்துறேன்னு சொன்னாராம். நீங்க அவ்வளவு பொறுப்பு, அவ்வளவு உங்களுக்கு உங்க நகை மேல அக்கறை இருந்தது அப்படின்னா நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? காரெல்லாம் தர முடியாது தம்பி, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தானே நீங்க சொல்லியிருக்கணும். ஆனா காரை கொண்டு போய் நீங்க நிறுத்த சொல்லியிருக்கீங்க. உங்க கூட ஓட்டுநர் வந்தாரா வரலையா, இல்ல வந்திருந்தாருன்னா அந்த ஓட்டுநர் எங்க? அப்படி ஒருவேளை காரை நீங்க தான் ஓட்டிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களால ஏன் பார்க்கிங்ல போய் போட முடியல? நீங்க ஏன் கோவில் வாசலை வந்து நிறுத்துனீங்க? சாமியை ஏன் குறுக்கு வழியில பார்க்கணும்னு நினைச்சீங்க? இப்படி எண்ணற்ற கேள்விகள் தொடர்ச்சியா எழுந்துகிட்டே இருக்கு.